இதற்கிடையில் இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் எல்லா வித்தைகளையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று பீஷ்மர் பயிற்சி கொடுத்தால் கூட இன்னும் சிறந்த போர் வித்தைகளை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருவருக்குமே அனைத்து வித்தைகளையும் சொல்லிக் கொடுப்பவர் யார் என்று கேட்டால் கௌதம முனிவருடைய பேரன் சரத்துவான் என்பவன், அவருடைய மகன்தான் கிருபாச்சாரியார். இந்த கிருபாச்சாரியார் போர் வித்தைகளை வில்வித்தைகளை எல்லாம் இந்த கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். இன்னும் இவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். போர் திறமையிலே, போர் வித்தைகளிலே, வில்வித்தையிலே, அஸ்திர பயிற்சியிலே இன்னும் இவர்கள் திறமை பெற்றவர்களாக மாற வேண்டும் என்பது பீஷ்மருடைய எதிர்பார்ப்பு. அதனால பீஷ்மர் என்ன செய்கிறார், இதில் சிறந்தவர் யார், தலை சிறந்தவர் யார் என்று பார்த்தால் Dronacharya. இந்த Dronacharya இருக்கிற இடத்தை தெரிந்து கொண்டு ஒருவனை அனுப்பி அவரை மரியாதையோடு இந்த ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வரும்படியாக பீஷ்மர் செய்கிறார். இப்ப Dronacharya புறப்பட்டு வருகிறார். வந்த துரோணாச்சாரியாரை ஆசனத்தில் அமரச் செய்து பீஷ்மர், கிருபாச்சாரியார் எல்லாரும் அவருக்கு உகந்த மரியாதையை கொடுக்கிறார்கள். ஏன்னா இந்த Dronacharya சாதாரணமானவர் அல்ல, மிகச்சிறந்த வலுவான போர் பயிற்சிகளை பெற்றுக்கொண்டவர். பரசுராமரை ஆசிரியராக கொண்டவர் யார் என்று கேட்டால் Dronacharya. ஏழே நாட்களில் பரசுராமரிடம் அத்தனை அஸ்திர வித்தைகளையும் கற்றுக்கொண்டவர் Dronacharya. இந்த உலகத்தில் அஸ்திர வித்தைகளை ஏழு நாட்களுக்குள் கற்றவன் இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் இல்லை துரோணரை தவிர. Dronacharya ஏழு நாட்களுக்குள் அத்தனை வகையான அஸ்திர வித்தைகளையும் பரசுராமரிடமிருந்து கற்றுக்கொண்டவர். அதனால தான் துரோணாச்சாரியாரிடம் இவர்கள் மீண்டும் எல்லா வித்தைகளையும் கற்க வேண்டும் என்று பீஷ்மர் விரும்பினார். இப்போ அவரை அழைத்து வந்து ஆசனத்தில் அமரச் செய்து மரியாதை செய்தார்கள். இப்போ துரோணர் தன்னுடைய கடந்த கால ஒரு செய்தியை பீஷ்மரிடம் சொல்கிறார். ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டா, பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன் யார் என்று கேட்டால் துருபதன்.
அவன் சாதாரணமானவன் அல்ல. பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன் துருபதன். இந்த துருபதன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகவும் பலம் பொருந்தியவர் Dronacharya, அஸ்திர வித்தைகளில் தலை சிறந்தவர். இவர் யாருடைய மகன் என்று கேட்டால், அங்கிரஸ் முனிவர் குலத்தில் தோன்றிய பரத்வாஜ் முனிவருடைய மகன். இந்த பரத்வாஜ் முனிவர் மேனகையை சந்திக்கிறார் கங்கை மடியிலே. மேனகையை சந்தித்து அவள் மீது காதல் கொண்டு அதன் வசமாக காதல் வயப்பட்டதின் வாயிலாக துரோண கலசத்திற்குள்ளே ஒரு குமாரன் தோன்றினான். அந்த குழந்தை தான் இந்த Dronacharya. அந்த குழந்தை தான் இந்த Dronacharya. இந்த துரோணாச்சாரியாருடைய தந்தை பரத்வாஜ முனிவர் இருக்கார் பாருங்க, அவரு பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன். யாருன்னு கேட்டீங்கன்னா பிரிஷத மகாராஜா என்பவருக்கு நெருங்கிய நண்பன். பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன் பிரிஷத மகாராஜா. அவர் யாருக்கு நண்பன் என்று கேட்டால் இந்த பரத்வாஜ் முனிவருக்கு, அதாவது துரோணாச்சாரியாருடைய தந்தைக்கு நெருங்கிய நண்பர். இந்த பிரிஷத மகாராஜாவினுடைய மகன் தான் துருபதன். இந்த துருபதனோ பரத்வாஜ் முனிவருடைய மகனாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாரும் குருகுலத்தில் ஒன்றாக படித்தவர்கள். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அல்ல, துருபதன் மிகுந்த மரியாதை கொடுத்தான். யாருக்கு? துரோணாச்சாரியாருக்கு. அவன் ஒரு அரசன், அவன் அரசகுமாரன், இவர் ஒரு முனிவர். அரசர்களுக்கு என்னென்ன மரியாதை கொடுக்க முடியுமோ அத்தனை மரியாதைகளையும் இந்த துரோணாச்சாரியாருக்கு கொடுத்தான். இந்த குருகுலத்தில் படிக்கிற காலத்தில் எப்பவுமே துருபதன் சொல்வான், எங்க அப்பா காலத்துக்கு பிறகு இந்த ராஜ்யம் என்னுடைய கைக்கு தான் வரும். என்னுடைய தந்தை பிரிஷத மகாராஜாவினுடைய காலத்துக்கு பிறகு இந்த பாஞ்சால தேசம் என் கைவசம் வரும். நான் தான் ராஜா பாஞ்சால தேசத்துக்கு. அப்போ என்னுடைய நண்பனாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாரே, உமக்கு இந்த ராஜ்யத்தில் பாதியை கொடுத்துருவேன், நீரும் மன்னராக இருக்கணும், பாதி ராஜ்யத்தை உனக்கு கொடுத்துருவேன், இது சத்தியம், நீரும் மன்னராக இருக்கணும், நீரும் அரசன் நானும் அரசன், நமக்குள்ள எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது. இதை கேட்கும் போதெல்லாம் Dronacharya நல்லது நல்லதும்பர். இப்போ பிரிஷத மகாராஜாவினுடைய காலம் முடிவடைகிறது. பாஞ்சால தேசத்தை துருபதன் ஆள்கிறான். அதாவது துரோணாச்சாரியாருடைய நண்பன், குருகுல நண்பன் இப்பொழுது நாட்டை ஆள்கிறார். இதற்கிடையில Dronacharya மிக அழகாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து, கிருபின்னு பேர், அவளை திருமணம் செய்து ஒரு அழகான பலம் பொருந்திய குழந்தை அஸ்வத்தாமன் பிறக்கிறான்.
அஸ்வத்தாமன் பிறக்கிறான். ஆனால் Dronacharya வறுமையினுடைய உச்சத்தில் இருக்கார். ஐந்து ஆண்டுகள் அந்த குழந்தையை அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஐந்து ஆண்டுகளாக மகிழ்ச்சின்னா என்னன்னே தெரியாது அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த குடும்பம் எவ்வளோ வறுமையில் இருந்திருக்கும்னு பாருங்க. வறுமையினுடைய உச்சத்தில் பாலுக்கு கூட வழி கிடையாது. இந்த குழந்தைக்கு பாலை கொடுக்கலான்னா பாலுக்கு கூட வழி இல்லை. சரி, நம்முடைய நண்பன் தானே இப்பொழுது பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன். என் நண்பன் துருபதன் வசம் சென்று பசியை போக்குவதற்கு ஒரு பசுமாட்டை தானமாக கேட்க போறேன்னு புறப்பட்டு வந்தார். புறப்பட்டு வந்து அவன் மன்னன், அவன் அரியணையில் வீற்றிருக்கிறான். இவர் புறப்பட்டு வந்து நின்று, துருபதா, என்னை தெரிகிறதா? நான் தான் உன் நண்பன். என் குடும்பம் வறுமையில் வாடுகிறது. என் குடும்பத்தினுடைய பசியை போக்குவதற்கு ஒரு பசுமாட்டை நீ தானமாக கொடுக்கணும்னார். நான் ஆட்சிக்கு வந்துட்டா, இந்த ஆட்சி பீடம் என் கைக்கு வந்துட்டா பாதி ராஜ்யத்தை அப்படியே பிரித்து கொடுத்து உன்னை மன்னனா மாற்றுவேன்னு எவ்வளவு வசனம் பேசினா குருகுலத்தில். பாதி ராஜ்யத்தை தாரன்னு சொன்னியப்பா, அதை தான் அவர் முதல்ல கேட்கல Dronacharya. பசியை நீக்குவதற்கு ஒரு பசுமாடு கொடுப்பான்னார். யாரிடம் எதை கேட்டு நீர் இங்கே வருகை தந்திருக்கிறீர்? நான் உன் நண்பன் என்பதை வேறு இந்த சபையிலே சொல்கிறேன். நான் எப்படி உமக்கு நண்பன்? நீர் அந்தணன், நான் சத்திரியன். உமக்கும் எனக்கு இடையில என்னையா நட்பு? எப்படி நீரும் நானும் நட்பு கொண்டாடினோம் என்று எல்லாரும் முன்னிலையிலும் சொல்கிறீர், பெருமை தேடிக்கொள்ளவா என்றான். ஒன்றும் ஓடல Dronacharya. சொன்னாலும் சொல்லாட்டாலும் குருகுலத்தில் நீயும் நானும் நண்பர்கள் தானே. அதெல்லாம் அந்த காலம். இந்த மரியாதை இல்லைங்கிறத Dronacharya புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டு இவன்கிட்ட வார்த்தை சுத்தம் இருக்கான்னு பார்ப்போன்னு. ஏன்பா பழகிற காலத்தில் நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, ஆனால் நீயா என்னுடைய தந்தையினுடைய காலத்துக்கு பிறகு இந்த பாஞ்சால தேசம் என்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு அதில் பாதி ராஜ்யத்தை பிரித்து உனக்கு கொடுப்பேன் நீ தான் சொன்ன, நானா கேட்கல. சொன்னது நீ தான், நானா கேட்கல. இப்பவும் ராஜ்யம் கேட்டு வரணுங்கிற எண்ணத்தோடு நான் இங்கே வரல. ஒரு பசுமாட்டை வாங்கிட்டு போலான்னு வந்தேன், அதுக்கே என்னை இவ்வளோ அவமானப்படுத்திட்ட பாரு. நீ நீ வாக்கிலிருந்து மாறலாம், ஆனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய வாக்கிலிருந்து நான் ஒரு நாளும் மாற மாட்டேன். நான் சொல்றதை கேளு. உன்னுடைய ஆணவம் அழியணும், உன்னுடைய அக்கிரமம் அழியணும். இந்த பாஞ்சால தேசத்து மன்னன் என்கின்ற அகந்தையில நீ ஆடுற பாரு. நீ குருகுலத்தில் சொன்னதைப் போல இந்த ராஜ்யத்தில் நேர் பாதியை நீ எனக்கு கொடுப்ப, அதை நான் வாங்கத்தான் போறேன், அதுக்குரிய காலம் வெகு விரைவில் நெருங்கத்தான் போகிறது என்று சொல்லி அப்படியே கோப கனல் தெறிக்க துரோணாச்சாரியார் புறப்பட்டு வந்தேன் என்கின்ற செய்தியை இப்போ பீஷ்மர்கிட்ட சொல்றார். ஒரு நண்பன் அந்த நட்புக்கு இலக்கணமாக இல்லாமல் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது கிருபாச்சாரியார், கௌரவர்கள், பாண்டவர்கள் எல்லாரும் வந்து பீஷ்மருடைய அவையில அவரை சுற்றி நின்றார்கள். இந்த கௌரவர்களும் பாண்டவர்களும் பீஷ்மரிடம் மிக அருமையாக ஆசீர்வாதம் வாங்கினார்கள். இந்த கௌரவர்களையும் பாண்டவர்களையும் இப்பொழுது பீஷ்மர் துரோணருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். இவர்தான் இனி உங்களுக்கு வில்வித்தையும் போர் பயிற்சிகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர். எல்லாரும் இப்போ துரோணாச்சாரியார் காலில் விழுந்து வணங்கினாங்க. எல்லா வித்தைகளையும் எந்த பாரபட்சமும் இல்லாம கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் துரோணாச்சாரியார் சொல்லிக் கொடுத்தார். கிருபாச்சாரியார் அவர்கள் இருவருக்கும் துணையாக இருந்தார். இப்போ எத்தனையோ மாணவர்கள் ஒரு வகுப்பில் இருந்தாலும் கூட சில ஒழுக்கமான, அமைதியான, கீழ்ப்படிதலான, திறமை மிகுந்த, நல்லா படிக்கக்கூடிய மாணவன் மீது ஆசிரியருக்கு ஒரு அன்பு இருப்பது இயற்கை. அந்த வகையில் அத்தனை பேர் இருந்தாலும் அர்ஜுனன் மீது ஒரு அளவு கடந்த அன்பு யாருக்கு இருந்ததுன்னா துரோணாச்சாரியாருக்கு இருந்தது. ஏன்னா வில்வித்தையில் மிகச்சிறந்த ராமனைப் போல இந்த விஜயன் தென்பட்டான் என்று மனதிலே நினைக்கிறார். அத்துணை பெரிய ஆழம் அந்த படிப்புல, அந்த வித்தையின் மீது அத்துணை பெரிய ஈடுபாடு, த டெடிகேஷன் என்று சொல்வார்களே, உயிர் மூச்சாக வில்வித்தையை கற்றான் அர்ஜுனன் என்று பார்க்கிறோம். அந்த அர்ஜுனன் மீது அளவு கடந்த ஒரு அன்பு. ஒரு நாள் கங்கை கரையிலே போய் நீராடுவதற்காக செல்கிறார். கங்கை கரையிலே நீராடச் சென்றார் துரோணாச்சாரியார். அவருடைய கால்களை முதலை பற்றி கொண்டது. இப்போ முதலையினுடைய வாய்க்குள்ள துரோணாச்சாரியாருடைய கால் கொண்டது. அப்பா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தண்ணிக்குள்ள கிடந்து கரை மீது நின்று கொண்டிருந்த பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கூப்பிட்டார் இப்பொழுது துரோணாச்சாரியார். எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து கொண்டிருந்தார்கள். முதல்ல காலை பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேக்கேன்னு. ஆனா அன்றைக்கு கஜேந்திரனுக்கு விமோச்சனம் கொடுத்த பரமாத்மாவை போல தன்னுடைய கையில் இருந்த அம்பினுடைய வித்தையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்த அர்ஜுனன் இப்ப முதலையினுடைய வாய்க்குள்ளே துரோணாச்சாரியாருடைய கால்கள் மாட்டிக்கொண்டது. அன்றைக்கு எப்படி மிக அழகாக ஆதி மூலமே என்று கஜேந்திரன் அழைத்தவுடன் பகவான் ஓடோடி வந்து கஜேந்திரனுக்கு உயிர் கொடுத்தாரோ, அதை போல இந்த துரோணருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய வேளை இது என்று நினைத்த அர்ஜுனன் இப்பொழுது அம்பு பிரயோகம் செய்து முதலையை வீழ்த்தினான்.
முதலை மாண்டு போனது. வெளியே வந்த துரோணாச்சாரியார் அப்படியே அர்ஜுனனை ஆற தழுவி கொண்டார். நாளுக்கு நாள் அவன் மீது இருக்கக்கூடிய அன்பு இப்பொழுது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு அழகாக இருவருக்கும் நட்பு. இன்னும் சொல்லப்போனா இன்னொரு ஒரு முறை மிக அழகாக அவருடைய கணையாழி ஒன்று ஆற்றுக்குள்ளே விழுந்து விடுகிறது. அந்த கணையாழியையும் அஸ்திரத்தை எய்து மிக அருமையாக மீட்டு துரோணாச்சாரியாருடைய கையிலே அர்ஜுனன் கொடுத்து மீண்டும் ஆசிரியருடைய மனதிலே இடம் பிடித்தான் என்று பார்க்கிறோம். இப்ப இவர்களுக்கு வித்தைகளை எல்லாம் மிக அழகாக என்ன செய்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். வித்தைகளை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். இந்த வித்தை பயிற்சிகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து முடிச்ச உடனே அரண்மனைக்கு முன்னால் இருக்கக்கூடிய யுத்த அரங்கம், அந்த யுத்த அரங்கத்திலே ஒரு அருமையான ஒரு காட்சி அரங்கேறுகிறது என்று பார்க்கிறோம். ஒரு அருமையான ஒரு காட்சி அரங்கேறுகிறது. என்ன காட்சி என்று சொன்னால், கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இவர் சொல்லிக் கொடுத்த வித்தைகளை இப்பொழுது இவர்கள் அந்த அரண்மனையினுடைய முன்னால் இருக்கக்கூடிய யுத்த அரங்கத்திலே மக்கள் முன்னிலையிலே எடுத்து காட்டணும். இப்போ பல தேசத்திலிருந்து மன்னர்கள் வந்திருக்கிறார்கள், நாட்டினுடைய அத்தனை மக்களும் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது இருவருக்கிடையே மிக அருமையாக அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் வந்தது. கௌரவர்கள் ஒருபுறம் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள், பாண்டவர்கள் ஒருபுறம் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள். இதுல முதல்ல கதாயுதத்தில் கூடியவன் யார், கதாயுத வித்தையில் கூடியவன் யார் என்று கேட்டால் பீமனும் துரியோதனனும். பாண்டவர்களிலே பீமன், கௌரவர்களிலே துரியோதனன். இப்ப இருவரும் தங்களுடைய கதாயுத்த வித்தையை காட்டுகிறார்கள். இந்த கதாயுதத்தை எடுத்துக்கிட்டு இருவரும் ஒருவருக்கொருவர் எதிராக நின்று இப்பொழுது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார்கள். அப்படியே அரங்கமே ஆச்சரியத்தில் மூழ்கி போனது. அப்படி ஒரு பயங்கரம். ஒரு மேகமும் மேகமும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டால் எப்படி சப்தம் வருமோ அதை போல சப்தம். ஆனால் என்ன ஆச்சு, ஒரு காலகட்டத்தில் ஏற்கனவே இவர்களுக்குள்ளே பகை இருக்கிறது. துரியோதனன் மீது பீமனுக்கு, பீமன் மீது துரியோதனனுக்கு, ரெண்டு பேருக்கு இடையில கொடிய பகை இருக்கிறது. இந்த பகை இப்பொழுது வெளிப்பட்டது. சண்டை சண்டையாகவே இருந்தால் பிரச்சனை இல்லை, பயிற்சி பயிற்சியாகவே இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ பகை முன்னிருக்கிறது. ஒருவரை ஒருவர் அழித்தே தீர வேண்டும் என்பது போல அந்த பயிற்சி களத்தில் சண்டை நடக்கு. ஆகா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் ஒருத்தனை அடித்து சாகடிச்சிருவான் அப்படின்னு அஸ்வத்தாமன் ஓடி வந்து இவர்கள் இருவரையும் பிரித்து விடுகிறான். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள், சண்டை போடுகிறார்கள். அடுத்தாப்புல அர்ஜுனன் தன்னுடைய வில் வித்தையை காட்டினான். அங்கே எல்லா விதமான வித்தைகளும் அரங்கேறுகிறது.
தேரின் மீது எப்படி ஆரோகணித்து வருவது, குதிரை மீது எப்படி ஏறி சண்டை போடுறது, யானை மீது எப்படி ஏறி சண்டை போடுவது, போர் அஸ்திரங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி அந்த அஸ்திர பிரயோகம் செய்வது, இப்படி பல பயிற்சிகளை செய்து காட்டுகிறார்கள். இப்போ வில்லுக்கு விஜயன் யாரு? அர்ஜுனன். அவன் மிக அழகான தன்னுடைய வித்தைகளை எல்லாம் எடுத்து வைக்கிறான். அரங்கமே சும்மா அலறுது அப்படியே. ஒரு அஸ்திரத்தை அனுப்புகிறான், அது அதனுடைய இலக்கை நோக்கி செல்கிறது. அடுத்த முறை அதைவிட பயங்கரமான அஸ்திரத்தை பிரயோகம் செய்து இதற்கு முன்னதாக அனுப்பிய அஸ்திரத்தினுடைய வலிமையை குறைத்து புதிதாக அனுப்பிய அஸ்திரத்தினுடைய பலத்தை உலகமறிய செய்தான். பல வித்தைகளை செய்தான். இப்போ அந்த கூட்டத்தில் எல்லாரும் இருக்கிறார்கள். அதில் பீஷ்மர் இருக்கிறார் அவையில், திருதராஷ்டிரன் அவையில் இருக்கிறான், விதுரன் அவையில் இருக்கிறாரு, மன்னர்கள், பல தேசத்து மன்னர்கள், நாட்டு மக்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த சபையிலே கிருபாச்சாரியாரும் துரோணாச்சாரியாரும் முடிவு செய்தேன்னா, துரோணாச்சாரியார் தான் மிகச்சிறந்த அஸ்திர வித்தைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தவர், ஆரம்ப கல்வியை சொல்லிக் கொடுத்தவர் கிருபாச்சாரியார். இப்போ கிருபாச்சாரியாரும் துரோணரும் ரொம்ப அழகாக அந்த சபையில் கேட்டாங்க, என் மாணவன் அர்ஜுனன், அப்படி பெருமையாக சொன்னார் துரோணர், என் மாணவன் இந்த அர்ஜுனனுக்கு இணையாக இங்கே யாராவது இருக்கிறீர்களா? என் மாணவன் அர்ஜுனனுடைய வில்வித்தைக்கு இணையாக உங்களால் ஈடு கொடுக்க இயலுமா? யாராவது இருக்கிறீர்களா அந்த கூட்டத்தில் அப்படின்னு ஒரு தடவை கேட்டார். நிசப்தமாக இருந்தது. ஏன்னா இங்கே பயங்கரமான வித்தைகளை எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கான் அர்ஜுனன். இரண்டாவது முறையாக என் மாணவனுக்கு சமமான வில்வித்தையில் வீரன் இந்த மண்ணிலே இருந்தால் அவனோடு எதிர்கொள்ள வரலாம். சத்தமே இல்லை. மூன்றாவது முறையாக ஒரு சப்தம் கொடுத்தாரு, என் மாணவன் அர்ஜுனனுக்கு இணையாக இந்த சபையிலே வேறு யாராவது வீரன் இருந்தால் அவன் எதிர்கொண்டு வரலாம். யாரை? அர்ஜுனனை என்று சத்தம் வந்தோடனே கர்ணன் அப்படியே கர்ஜித்து எழுந்து நின்றான். நான் இருக்கிறேன் என்று சொன்னான்.